வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்ன.
வழிபாட்டு தலங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து இந்த மாதிரியான திருவிழாக்கள் கொண்டாடுவது மனுஷனுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம் அந்த மாதிரி பண்ணுறது. இப்போ விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். இதில் வந்து நிறைய பேர் வெவ்வேறு விதமாக விதவிதமான விநாயகர்களை வச்சு அதை வழிபாட்டு பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. சினிமாவும் வழிபாட்டும் ஒன்றா இருக்க மாதிரி இந்த பார்வை எப்படி இருக்குது?
ஆமாம் ஆமாம்.
சமுதாயத்தில் எந்த விதமான தாக்கத்தை இது ஏற்படுத்தும்?
இல்லை, பொதுவாக விநாயகர் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான கடவுள்.
ம்
அதனால தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு இது பார்த்தா என்னடா வந்து புல்லட்டில் வச்சுருக்காங்க, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு வித விதமான நடிகர் தோட்டத்தில் அப்படி இப்படின்னு வைக்கிறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனால் வந்து மற்ற எல்லா கடவுள்களையும் கடந்து விநாயகர் வந்து ஒரு அந்த தோற்றமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியானது. அதை வந்து இஷ்டத்துக்கு எப்படினாலும் வரைய முடியும், சிலை பண்ண முடியும்.
பண்ணிடலாம்.
அது இல்லாமல் அந்த அந்த முகம் இதே வந்து யானை உடல் வேற அப்படிங்கிறது இருக்குல்ல, அதனால்
ம். ஸோ அந்த இயற்கைக்கு மாறாக இருக்குமா, அது ஒரு வித்தியாசமான ஒரு இது இருக்குது.
ஆமாம், அது ஒரு கார்ட்டூன் தன்மையான ஒரு உருவம் இருக்குது அப்படிங்கிறனால எல்லாரும் அதை வச்சு இது பண்ணுறாங்க. நீங்கள் மும்பையில் கவனிச்சிக்கிட்டேன், இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறீங்க.
ம்
மும்பையிலலாம் இதை விட பல மடங்கு விநாயகர் விழா வந்து பிரமாதமாக கொண்டாடப்படுவாங்க.
ம் நம்ம கொண்டாடுவாங்க,
ஒவ்வொரு தெரு முக்குக்கு முக்குலையும் வந்து சிலை வைப்பாங்க.
வச்சுருக்காங்க, பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரியான ஒரு நடிகர்களோடு இப்படிலாம் வைப்பாங்களா எனக்கு தெரியல.
ஆமாம், இல்லை இது
அது நம்ம
இல்லை அந்த மாதிரி விதவிதமாக வைப்பாங்க தான்.
ஓகே ஓகே கலாச்சாரமாக மாறி
ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் இது வந்து ரொம்ப தீவிரமாக இப்போ முன்னெடுக்கப்படுது. முந்தி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளையாருங்கிறது நமக்கு சாணி பிள்ளையார், இல்லை மஞ்சளில் பிள்ளையாரை வச்சுக்கிட்டு, இல்லை சின்னதாக ஒரு மண் பிள்ளையார், களிமண்ணில் செய்யப்பட்ட பிள்ளையார், அதை வைப்போம்.
ம் மண்ணில் செஞ்சது. ம்
நம்ம குளத்துல போய் கரைச்சிட்டு வருவோம். இவ்வளோ தான் நம்மளுடைய. அதில் வந்து எந்த கெமிக்கல் வண்ண பூச்சிகள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து அதுதான் வழிபாடு. எனக்கு பிள்ளையார் நம்மளுடைய இதில் அது சிலர் முரண்படலாம், இது பண்ணலாம்.
ம்
ஆனால் நம்ம வந்து பிள்ளையார் துதியில் ஆரம்பித்து தான் நம்மளுடைய எல்லாத்தையும் முதன்மையாக தொடங்கும்.
ம்
இதுதான் வந்து இங்கே இருக்கிற தமிழர்கள் வழிபாட்டில் இருக்கிறது.
ம்
அதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வச்சு பல அரசியல் இருக்குது.
ம்
வட இந்தியாவில் வந்து வெள்ளையர்கள் காலத்தில் பிள்ளையாரை வச்சு அவர்கள் வந்து கூட்டம் திரட்டுறதுக்கு வைக்கிறதுக்கு அந்த நிகழ்வை பயன்படுத்திக்கிட்டாங்க நம்ம திலகர் காலத்தில் அப்படிலாம் பண்ணாங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம்
ஆனால் பிறகு வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த பிள்ளையார் சிலையை வைக்கிறது, அங்கே இருக்கிற பிற மதத்தினர்கிட்ட வந்து ஒரு சலசலப்பை உருவாக்குறது, அப்படியே வந்து இந்த இந்துத்துவ அரசியலுக்கு அவரை பயன்படுத்த. பாவம் அவர் அப்ராணி, அவர் அரச மரத்தேடல, ஆமாம், அவர் அரச மரத்தேடல, அவர் பாட்டு செவனேன்னு உட்காந்துருப்பார்.
இந்த ஊர்வலம் கொண்டு போகிறது இதெல்லாம். ம் ம்
அப்படி அந்த கேரக்டரை வச்சு இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்
அப்படி அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்குது.
ம்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெறுமனே நம்ம வந்து வழிபாடு இந்த அளவுக்கு தான் எளிமையான வழிபாடாக தெரிஞ்சு.
ஒரு அளவோடு இருந்துக்கும்.
ஆமாம், பெரிய சிலைகள் அந்த இதெல்லாம் அதுக்கு பெரிய இது கிடையாது.
ம் ம்
ஆனால் இங்கே இந்துத்துவ ஆட்கள் வந்து வளர்கிறதுக்கும் இதுக்கும் தேவைப்படும் போது இந்த சிலைகளை வந்து அந்த மாதிரி மும்பையில் பண்ண மாதிரியே இங்கே கொண்டு வராங்க அந்த கல்ச்சர். இது வந்து கடந்த ஒரு 20 ஆண்டுகள்கிட்ட ஆயிட்டு இங்கே அந்த தீவிரம் எடுக்க ஆரம்பித்து 20 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அதனுடைய இன்னொரு வடிவம் தான் ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே.
ம்.
இப்போ இதெல்லாம் இந்த பகட்டெல்லாம் அவசியமானா கேட்டால் அவசியம் கிடையாது. பக்திக்கு இதெல்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
நமக்கு சாதாரணமாக பிள்ளையார் கோவில் ஒரு சின்ன கல் சிலையோ ஒரு களிமண் சிலையோ இருந்தாலும் போதும் அது.
ம். ம். ம்.
ஆனால் இது வந்து இந்த மக்களை இது பண்ணுறதுக்கு, இங்கே லோக்கலில் இவர்களுடைய அரசியலை இது பண்ணுறதுக்கு அப்படி 10 நாள் வச்சு கும்பிட்டுட்டு கடைசியில் கொண்டு போய் எப்படி அதை வந்து உடச்சி தூக்கி போடுறாங்க.
ம். அட்டென்ஷன், எல்லாரும் நம்மளை கவனிக்கணும் அப்படின்றதுக்காக. ம்.
அது உண்மையான பக்தியான்னு கேட்டால் அது கிடையாது.
ம்.
உண்மையான பக்தி அப்படி இருக்க முடியாது. இப்போ அன்னைக்கெல்லாம் பார்த்தா வந்த அன்னைக்கு அந்த அடையாறு அந்த பாலத்து மேலே எல்லாம் கொண்டு போய் மேலேருந்து தூக்கி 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 போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
தள்ளுவாங்க.
அதை என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் எதுக்கு பண்ணணும், களிமண் பிள்ளையார் வாங்குவோம், நம்ம எல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு அது முறைப்படி அதை வந்து வாளியில் வச்சு கழுவி அந்த இதை தூக்கி செடிக்கு தண்ணியை ஊற்றினோம்னா உரம்.
ம். கரைப்பா.
இப்போ சாணி பிள்ளையாரோ இந்த மாதிரி பிள்ளையாரோ எளிமையான பிள்ளையார்கள் பண்ணிங்கன்னா அது எளிமையாக முடிஞ்சிடும்.
ம்.
ஊருக்கு காட்டுறதுக்கு தான் இந்த வந்து பிரம்மாண்டம் இது அலங்காரம்லாம் தேவை.
ம்.
நமக்கு பக்திக்கு வந்து இந்த அலங்காரம் தேவையில்லை, பக்திக்கு எளிமை போதுமானது. ஆனால் இதுக்கு முன்னாடி இவ்வளோ அரசியல் இருக்குது.
ம்.
இதில் வந்து இப்போ விஜய் அவங்க கட்சிக்காரங்க விஜய் மாதிரி, புஸ்ஸி ஆனந்த் மாதிரி அப்படின்னு ஒவ்வொரு கட்சிக்காரங்க ஒவ்வொரு ஆட்களும் அவர்களுக்கு ஏற்றாப்புல வைக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம். வைக்கிறது, ரஜினி மாதிரியே வைக்கிறது. ம். ம்.
இது தவிர்க்கப்பட வேண்டியதுதான். நீங்கள் ஒன்று ஒரு பக்கம்
ம். நம்ம வழிபாடு பண்ணலான்ட்டு போனால் கூட நம்ம வந்து உண்மையாக விஜய்கிட்ட தான் வேண்டுறோமா விநாயகர்கிட்ட வேண்டுறோமான்னு ஒரு சந்தேகம் வந்துடுது எனக்கு.
கரெக்டு தான்.
ம்.
நம்ம வந்து கடவுளாக பார்க்குறோம், நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு போலீஸ்காரராக வச்சுருக்கீங்க.
கடவுளை பார்த்து நம்ம போகிறோம். அது அந்த அந்த மேலே அந்த முதலமைச்சர் 26 இப்படிலாம் வைக்கும்போது போலீஸ்காரு, சிறை, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குது அது.
அது சிறையில் கரெக்ட் தான். அது வந்து அது அந்த வழிபாட்டை டேமேஜ் பண்ணுறது, வழிபாட்டை எள்ளி நகையாடுற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இதில் எங்கே வந்து வழிபாடு இருக்குது?
ம்.
விஜய் வந்து பேசுகிற அரசியல், அவங்க இந்த மாதிரி பண்ணுறது இருக்குல்ல.
ம்.
ஒன்று அவரை வந்து ஜோசப் விஜய் அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு இந்துத்துவ கூட்டம் வந்து அரசியல் பண்ணுது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் அவர்கள் வந்து பெரியாருடைய இதை தூக்கி இருக்கார். பெரியார் யாருக்கு பேர் பெற்றவர்?
ம். ம்.
பிள்ளையார் சிலையை தூக்கி போட்டு உடைச்ச இதில் பேர் பெற்றவர்.
ம்.
இப்படி ஒரு இது இருக்குது. அவருடைய கட்சிக்காரங்க விநாயகர் இதெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ண.
அதான் அவர் சொல்லிட்டார்ல, மதத்தை தவிர மீதி எல்லாத்தையும் நாங்கள் பெரியார்கிட்டேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம். அப்போ நீங்கள் அதாவது பெரியார்ட்டேருந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று எடுத்துக்கிட்டாங்களே, இவராது வந்து பெரியார் ஒரு செட் ப்ராப்பர்ட்டி.
ம்.
மற்றவங்களுக்கு பெரியார் கூட நடந்தோம் பயணித்தோம் பல கண்ணீர் துளி பசங்க வரலாறு இருக்குது.
வரலாறு இது. ம்.
அவர்களே பெரியாரை வந்து பொருட்டா மதிக்கல, எங்கள் கட்சியில் 98% இந்துக்கள் தான் இருக்காங்கன்னு அவங்க பேசுகிறாங்க.
ம்.
அதில் நீங்கள் போய் விஜய் கிட்ட போய் இவ்வளோ பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா அது வந்து பரிதாபமானது தான்.
2027 ஆட்சி அமைக்க போகிறார் எப்படி சொல்கிறீங்க?
2020 ஆட்சி என்னங்க பொசுக்குன்னு டகால்னு நெஞ்சு வலி வந்துடும் போல இருக்குங்க.
6ல் 4 சொல்லலை, அப்படி தான் சொல்கிறாங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
எங்கே பாரு அப்படி தான் வச்சுருக்காங்க. 2026 தமிழகத்தின் முதல்வர் திரு விஜய் அவர்கள் அப்படி தான் எங்கே பாரு இருக்குது.
அதுதான் பாவம் அவர் முதல்ல அவர் இப்போ தொண்டர்களை தூக்கி பந்தாட்டினது இருக்குல்ல, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும்.
ம் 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 அவ்வளோதான்.
அதே மாதிரி எனக்கு அதை நினைக்க நினைக்க வந்து உடம்பெல்லாம் ஏதோ புழு நெளிகிற மாதிரி இருக்குங்க, அருவருப்பாக இருக்குங்க.
சரி.
இதை சொல்கிறதுக்கு திரும்ப திரும்ப சங்கடமாக. நான் வந்து விஜயை வந்து குறை சொல்லவே மாட்டேன்.
ம்
அது வந்து நம்ம தவறு, நம்ம இளைஞர்களுடைய தவறு, நம்ம பிள்ளைங்க தவறு, நம்ம பிள்ளைங்க இந்த லட்சணத்தில் வளர்ந்துருக்குங்கிற இதுதான் எனக்கு வந்து அசிங்கமாக இருக்க வெளியே நான் விஜயை குறை சொல்ல மாட்டேன். அவர் ஒரு நடிகர், அவர் நடிக்கார், அவர் பார்க்குறதுக்காக இவ்வளோ பேர் வர்றாங்க.
ம்
அப்படி வெயிலில் காஞ்சி கிடந்து அவரை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வெங்காயம் இருக்குங்க? தொலைக்காட்சியில் உட்காந்து பார்த்துட்டு போயிடலாம். அப்படி பார்த்து அவரை தொட்டு பார்க்குற அளவுக்கு அப்படி என்ன அவர் தங்கமாக வைரமோ வைடூரியமா என்ன இருக்குது? அப்போ நம்ம மணலில் என்ன இருக்குது? நம்ம இது நாள் வரைக்கும் திராவிட அரசியல் ஆட்சியாளரில் இருந்தாங்க. இவங்க போதித்த கல்வி நம்மளை என்ன நிலையில் பக்குவப்படுத்தியிருக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த லட்சணத்தில் தான் நம்ம பிள்ளைகளை உருவாக்கியிருக்காங்க. தமிழ் தெரியாத தலைமுறையை உருவாக்கியாச்சு.
ம் ம்
அந்த பிள்ளைங்களுக்கு தமிழ் தங்கிலீஷில் தான் எழுதுது. அதுக்கு காணாதுன்னு இந்த சீரழிவு வேறு, போதைப் பொருள் வேறு, இவர் வேறு வீடியோ போட்டு அப்பாவா கெஞ்சி கேட்குறேன்னு, அதுக்கு வேறு விஜய் வந்து அங்கிள் சொன்னது வேறு மன வருத்தமாகிட்டு.
ம் ம்
அங்கிள்ங்கிறது வார்த்தை குற்றமான்னு எனக்கு புரியலை.
அன்றைக்கே சொல்லிட்டீங்க அதை.
ஆமாம், அப்பாங்கிற வார்த்தை சரின்னா அங்கிள்ங்கிற வார்த்தையும் சரி தானே.
கரெக்டு.
அவர் விஜய்க்கு அங்கிள் சொல்லுங்கள், அங்கிள் சொல்லுங்கள் டாடி.
பேசியிருப்பார், அதனால சொல்கிறாரு அவர்.
ஆமாம், அவர்கிட்ட அங்கிள் சொல்லுங்கள் அங்கிள், சொல்லுங்கள் அங்கிள் பேசியிருப்பாங்க. உறவு முறையாக இருந்திருக்கும், அவர் நல்லா ஒரு அப்படி சொல்லியிருப்பார். அதில் என்ன தவறு இருக்குது? அதை வச்சுட்டு கொஞ்ச நாள் உருட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன். இப்போது விஜய் அவர்கள்ட்ட நம்ம வந்து நீங்கள் சொல்கிறீங்களே 26ல் முதல்வர், அது அவங்களுடைய அசாத்தியமான நம்பிக்கையாக இருக்கலாம்.
ம் ம்
அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ம்
அப்படிலாம் அவ்வளோ எளிதாலாம் வந்து யாரும் இங்கே முதல்வர் ஆகிட முடியாது. அது விஜய் கட்சி மட்டும் இல்லை, இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே பொதுவாக நம்ம சொல்கிறது, நாம் வந்து அதை ஒரு பக்தியாக பார்த்தோம்னா எளிமையான ஒரு சின்ன வழிபாடு அவரவர் வீட்டில் வச்சு கும்பிட்டுட்டு எளிமையாக கரைச்சிட்டு போயிட்டு இருக்கலாம்.
ம் ம் ஓகே.
இந்த ஆடம்பரம் வந்து தமிழ்நாட்டுக்கு அவசியம் இல்லை. அது வட இந்திய குரூப்புகளோடு அது போயிட்டு போட்டோம். நம்ம தமிழகம் வந்து எப்போவுமே நமக்கு பக்தி தான் தேவை, இந்த பகட்டு நமக்கு அவசியம் இல்லை.
ம் ம் கண்டிப்பாக.
அதனால் இனி வரும் காலமாவது அதை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இவ்வளோ பெருசாக வச்சு கடைசியில் அதை க்ரைனில் தூக்கிட்டு போய் கடைசியில் செருப்பு காலை போட்டு ஏறி மிதித்து தள்ளி எதுக்கு அது பார்க்கறதுக்கு?
ம் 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 ம்
ஒரு நம்ம இறை வழிபாட்டு மீது நம்பிக்கை கொண்டோம்னா நமக்கே வந்து சங்கடமாக இருக்குது. என்னடா நேற்று வரைக்கும் பூஜையை காட்டு, அதை காட்டி, இதை காட்டி, பத்தியை காட்டி, சூடத்தை காட்டி, சுண்டலை கொடுத்து எல்லாம் பண்ணி கொண்டு போய் அப்படி எதுக்கு பண்ணணும்?
ம்
ஒரு ஆமாம், அந்த நெறிமுறைகளை மாற்றணும்.
அந்த முறையை நெறிமுறைகளை மாற்றணுன்றீங்க.
ஒரு கையடக்க பிள்ளையார் போதும். சரி, ஓகே, ரொம்ப சாணி பிள்ளையார் கூட வேணாம் உங்களுக்கு.
ம்
ஒரு கையடக்க பிள்ளையார் வீட்டில் வச்சு கும்பிட்டோமா, வாளியில் வச்சு கரைச்சோமா, இல்லைன்னா பக்கத்தில் ஆறு ஏதாவது ஓடிச்சுன்னா அங்கே கொண்டு போய் களிமண் அது ஒன்றும் இதாகிறதில்ல.
ம் ம் ஆமாம்.
இவ்வளோ வண்ணங்களை தீட்டி வச்சு கெமிக்கலை அடித்து அதை கொண்டு போய் நீர்நிலைகளை போட்டு அந்த தண்ணியை தான் நீங்கள் குடிச்சு எதுக்கு அந்த இது? நம்ம தமிழர்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம பக்தி வழிபாடு அப்படியே இருக்கும்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.